வளைச்சு வளைச்சு நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் பிரச்சனையா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்எஸ்கேவோட வேலை தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன இலக்கியா சொல்ற, உன்னோட மனசுக்கு அப்படியா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்கும்போது, ஆமாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்னோட மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனா இந்த மாதிரி தான் நடந்திருக்கும், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுல எஸ்எஸ்கே இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்றத கன்ஃபார்மா சொன்னாங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த பைரவி இருந்துட்டு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை சொதப்பிட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே இருந்துட்டு அந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. பைரவி சூப்பர், எல்லாமே வேற லெவல்ல முடிஞ்சிருச்சு, நம்ம நினைச்சது எல்லாமே பக்காவா முடிஞ்சிருச்சு, இப்போ மூஞ்ச தொங்க போட்டு நேரா வீட்டுக்கு வருவாங்க பாருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் போறாங்க. ஆனா சண்டல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த பைரவி கிட்ட போய் சொல்லும் போதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் மாஸ்க் காட்டினது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவை வச்சு அந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் வந்து அங்க போயிட்டாரு இங்க போயிட்டாரு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. ஆனா அதையும் தாண்டி இந்த எஸ்எஸ்கேவோட ஒரு இதால அவரோட பவரால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பக்காவா நடந்து முடியுது. அந்த ஒரு விஷயம் சூப்பராகவே வந்து நடக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆதாரத்தோட நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு இந்த பைரவி கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்து பயங்கர ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் எஸ்எஸ்கே தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்ச உடனே கண்டிப்பாக எஸ்எஸ்கே அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பைரவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது இந்த எஸ்எஸ்கேவுக்கு எதுவுமே தெரியாது. எஸ்எஸ்கே ரொம்பவே சந்தோஷத்தோட எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நேராக வந்து வீட்டுக்கு, அதாவது நம்ம பைரவி வந்து இப்போ என்ன பார்க்கறதுக்காக போய் அந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே, அதாவது அதுக்கு முன்னாடி பைரவி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. கௌதமும் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்ச தொங்க போட்டு வருவாங்க, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி போய் இப்போ அந்த அஞ்சலி, அதாவது அந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூஞ்ச தொங்க போட வைக்கிறாங்க. ஏன்னா பைரவி வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன பைரவி மேடம் என்னென்னமோ நினைச்சிருக்கீங்க போல, ஆனா நடந்தது என்னன்னு தெரியுமா, இங்க பாருங்க எங்க பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து மாறிடுச்சு, இதுதானே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நீங்க நினைச்சீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி நினைக்கிறா, ஐயோ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொன்னா இவங்க என்னடானா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாதான் என்ன எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது மூஞ்ச தொங்க போட்டு வருவாங்க அப்படி இப்படின்னு வந்து சொன்னாங்களே, இங்க என்னடான்னா இவங்க இப்படி சொல்றாங்களே, எப்படி அந்த மெடிக்கல் மிராக்கல் நடந்துச்சுன்னு பாக்குறியா, அதுக்கப்புறம் நடந்த சொல்றேன் நான் கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாங்க. எஸ்எஸ்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கடத்தி வச்சிருக்கிறத அழகா வீடியோ எடுத்து அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி இன்னைக்கே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடியணும், இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ பிளான் பண்ணேன், இப்போ இன்னைக்கே முடியணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே வச்சு எஸ்எஸ்கே முன்னிலையிலேயே இந்த ஒரு லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கை மாத்திட்டாங்க. அவங்கவங்க பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயம். இத கேட்டு தான் இந்த பைரவி பயங்கர ஷாக்ல இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.